தமிழ்நாடு முழுவதும் அதிகமாக இருக்கு. குறிப்பாக நகர்ப்புற பகுதி, அதுவும் குறிப்பாக திருப்பூர் போன்ற பகுதியில காமன் கம்ப்ளைண்ட்டு, போதை சாக்லேட்டு, ஊசி, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இதை பத்தி பேசினா முதலமைச்சர் மேல என்ன போடுறாரு? கிரிமினல் டிஃபமேஷன் கேஸ் போடுறாரு.
ஆனால் கோவையில நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அப்புறம் நீதிமன்றம் போய் அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
மறுபடியும் நம்முடைய ஐயா பெஸ்ட் ராமசாமி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
காரணம், ஐயா ஒரு மூத்த அரசியல்வாதி, தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பார்த்திருக்காங்க. ஒரு பெரிய தொழிலதிபராக திருப்பூருடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க. கட்சியின் மூலமாக கொங்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஐயா வந்து எல்லா சாதக பாதகையும் பார்த்து விட்டு 2024 மோடி அவர்கள் வருவது மட்டும்தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு சரியாக இருக்கும் என்கின்ற நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல ஐயா அவர்களுக்கு நான் தொலைபேசி மூலமாக சொன்னேன், ஐயா நாங்க தான் உங்களை வீட்டில் வந்து பார்க்கணும், நீங்க சிரமப்பட்டு வெளியே வராதீங்க, உடலை துன்புறுத்தி கொள்ளாதீர்கள், நாங்களே வருகின்றோம் என்று சொல்லி இன்னைக்கு ஐயாவுடைய இடத்துக்கு வந்திருக்கோம். அண்ணா, ஒரு ஜனநாயகத்துல அந்த நாட்டினுடைய பிரதமர், நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களை சந்தித்தால் தான் அந்த ஜனநாயகம் வலிமை பெறும். மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே மக்களை சந்திக்கிறார். நேற்று முன்தினம் கூட ஹைதராபாத்ல மல்காஜ்கிரி அப்படிங்கிற இடத்துல மோடி அவருடைய ரோட் ஷோ நடந்துச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ரொம்ப விசித்திரம் என்னன்னா, இவங்க ரோட் ஷோ தடுப்பதற்கான கூறி இருக்கக்கூடிய 4 காரணங்கள் தான் ரொம்ப விசித்திரம், விந்தையும் கூட. அது எந்த அளவுக்கு மாநில அரசு திமுக கட்சி தூண்டுதலின் பேரில் கோயம்புத்தூர் நகரத்தினுடைய காவல்துறை அந்த நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அது ஒரு 4-5 மணி நேரத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த நோட்டீஸை ஸ்டே பண்ணி உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு கண்டிஷனோடு இந்த மாதிரி உடனடியா நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதன்படி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை ஒரு அற்புதமான பாரத பிரதமர் அவருடைய சாலை வழியாக மக்களை சந்தித்து மக்களுடைய ஆசையை பெறுவதற்கு பிரதமர் வர்றாங்க. ஒரு சரித்திர நிகழ்வாக நாளை கோயம்புத்தூர்ல இருக்கும். சாயங்காலம் 5 மணிக்கு மேல அது ஆரம்பிக்குது. நம்முடைய பொதுமக்கள் எல்லோரும் உற்சாகத்தோடு பங்கேற்பார்கள். காரணம், நாங்கள் கேட்பது நீங்கள் எல்லாம் வந்து மோடி அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.
திருப்பூர்ல போதை சாக்லேட், போதை ஊசி, போதை மாத்திரை ரொம்ப சர்வசாதாரணமா கிடைக்கும்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் அதிகமா வருது.
அதிகமாயிரும் அதிகமாயிரும் உண்மைதானே? நீங்க சொல்ற கருத்தை நான் ஏத்துக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் அதிகமாக இருக்கு. குறிப்பாக நகர்ப்புற பகுதி, அதுவும் குறிப்பாக திருப்பூர் போன்ற பகுதியில காமன் கம்ப்ளைண்ட்டு, போதை சாக்லேட்டு, ஊசி, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இதை பத்தி பேசினா முதலமைச்சர் மேல என்ன போடுறாரு? கிரிமினல் டிஃபமேஷன் கேஸ் போடுறாரு.
இதை பத்தி நீங்க பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசி நடவடிக்கை எடுங்க. நாங்க எல்லோருமே 15 மணி நேரம் நேரம் கொடுத்து செலவு செய்து கொண்டிருக்கின்றோம் அது ஒரு வாரம் முழுவதுமே. முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி பேச வேண்டிய முதலமைச்சர் இதை பத்தி பேசுற எங்க மேல கிரிமினல் டிஃபமேஷன் கேஸ் போடுறாங்க. அதான் விந்தை இது. அதனால் மாநில அரசு நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அதுவும் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை பிரதிபலிக்கும்.
பாரத் ஜோடோ யாத்திரை இன்றைக்கு நிறைவு விழா, இந்தியா கூட்டணியின் மாநாடாகவும் நடக்குது. அதை பற்றி
கஷ்டப்பட்டு ராகுல் காந்தி அவர்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எங்கேயும் அதற்கு எழுச்சி இல்லை. போராட்டத்தெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க, போராட்டத்தெல்லாம் மோடி வாழ்கன்னு தான் கோஷம் போடுறாங்க. அதுதான் ராகுல் காந்தி அவர்களுடைய இரண்டாவது யாத்திரை, அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அடிச்சு பிடிச்சு அவரு பாம்பேக்கு போறாங்க, எல்லாம் ஒன்னா நிக்கிறாங்க. அதான் மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க. அதாவது அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாமே ஐயா சொன்னாங்க, மோடி அவர்கள் டீ தான் வித்தாங்க, ஆனா இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க நாட்டை வித்துட்டாங்க. அவங்க தான் இன்னைக்கு மறுபடியும் மும்பையில் இணையறாங்க. அதை நம்முடைய நாட்டு மக்கள் மறுபடியும் ஒரு முறை பார்க்க போறாங்க. நன்றி அண்ணா, பார்க்கணும். பை.